Welcome to sendheephas channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஆடி மாதம் அம்மனுக்கு ரொம்பவே பிடித்த நெய்வேத்தியமான மாவிளக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்க போகிறேன். ஒரு 1 ஹவர் அல்லது 1.5 ஹவர் ஊறினாவே போதும். நான் எப்படி பண்ணுவேன்னா அதை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவிளக்கை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாவிளக்கை நம்ம வீட்டில் ஏற்றுறனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், அப்புறம் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நம்பப்படுது. இந்த மாவிளக்கை வந்து நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோட ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு அம்மனுக்கு வந்து விளக்கு ஏற்றுவாங்க. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த இது நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் 1.5 ஹவர் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு ட்ரை கிளாத் எடுத்து அதில் வந்து உலர வச்சுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் அல்லது ஒரு 20 நிமிஷத்தில் நல்லா உணர்ந்துடும். எடுத்து பார்க்கும்போது தண்ணி கையில் ஒட்டக்கூடாது, கொஞ்சம் அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே ஈரப்பதம் இருக்கும். ஆனால் அப்புறம் வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட நான் ஒரு 4 ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். நல்லா நைஸாகவே பவுட்ரு பண்ணிக்கோங்க. லைட்டாக கொர கொரப்பாக இருக்கும். அது வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கிட்டோன்னா கரெக்டாக வந்துடும். மாவு நல்லா நைஸாக வந்துடும். நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாவில் வந்து தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கப்பை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் ஒரு அரை கப் கிட்ட இருக்கும் நான் இப்போ சேர்த்தது. நான் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக தான் பண்ணியிருந்தேன். நீங்கள் உங்களுக்கு வந்து ஸ்வீட் கம்மியாக வேணும் அப்படின்னா இதை விட கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதில் ஏலக்காய் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அரிசி ஊற வச்சு அரைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இதில் வெல்லம் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மாவிளக்கில் முப்பெரும் தேவிகளான லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி இந்த மாதிரி 3 பேரும் வாசம் செய்வதாக வந்து நம்பப்படுது. இந்த மாவிளக்கு நீங்கள் பண்ணுறனால கண்டிப்பாக நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. இந்த மாவிளக்கை இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சுக்கிட்டே வாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து அதுவே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு வாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அது எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிக்கும். நிறையா ஊற்றிடாதீங்க, லைட் லைட்டாக ஊற்றி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துகிட்டு வாங்க. கொஞ்சம் நல்லா பிடிச்சி வர்றதுக்கு அப்படியே லேசாக எலசாக இருக்கும். அந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெயை சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிட்டு வாங்க. ஒரு சில பேர் நெய் கூட சேர்ப்பாங்க, நீங்களும் அந்த மாதிரி சேர்க்கலாம். இப்போ நல்லா சேர்த்து வந்துருச்சு. மாவிளக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு வர வரைக்கும் சேர்த்து அதில் நீங்கள் வந்து எண்ணெயோ அல்லது வந்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி விளக்கேற்றிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். பாய்.